ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என்னுடைய மணி பாக்ஸு தாங்க. Money savings பண்ணி வைக்கிற பாக்ஸு தான். ஒவ்வொரு பாக்ஸ்லையுமே வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு ஒரு அமௌண்ட் வந்து நான் போட்டு வைப்பேங்க. இதுலேயுமே வந்து சில்லறை சில்லறை காசுகள், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கண்ணாடி பாட்டிலையுமே வந்து சில்லறை காசுகள். இது வந்து என்னுடைய மெயின் பாக்ஸுங்க. இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா என்னுடைய கேஷ் பாக்ஸுனே சொல்லலாம். உட்டனில் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு வர தொகையை வந்து இன்கம் வந்து பாதி வந்து இதில் எடுத்து வச்சுருவேன். அதை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதில் சேமிக்கிற காசை வந்து ஏதாவது ஒரு பயனுள்ளதாக பண்ணணும் அப்படின்றதுக்காக கோல்டு காயினாக இந்த மாதிரி வாங்கி வச்சுருவேன். அதுக்காக தான் வந்து உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே காமிக்கிறேன். நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு அதை தான் சொல்கிறேன். கோல்டாக மாற்றிடுவேங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பாக்ஸ்லேயுமே வந்து எப்பொழுதுமே சேவ் பண்ணிகிட்டே இருப்பேன். அதில் வர அமௌண்ட்டு தான் இது. இவ்வளவும் நம்ம வந்து சேவ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கேஷை வந்து கேஷாக வச்சு இல்லாமல் அதை வந்து ஏதாவது ஒரு பயனுள்ளதாக மாற்றுறது நம்ம கையில் தாங்க இருக்குது. அந்த மாதிரி நீங்களுமே வந்து ஏதாவது கோல்டு காயினாக வாங்கிடுங்க, இல்லை ஜுவல்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க, ஜுவல்ஸாக கூட மாற்றிடுங்க. இல்லை ஏதாவது வந்து உங்களுக்கு பேங்க்லலாம் வந்து வட்டி வந்து அதிகமாக வருது அப்படின்னா அந்த மாதிரி கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிடுங்க. எஃப்டி, ஆர்டி அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்கள் தொகை வந்து பெருகி நிற்கும். நான் வந்து எப்பொழுதுமே சேவ் பண்ணுறதுல வந்து கோல்டாக தான் மாற்றிடுறது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ப்ளீஸ் ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. ரொம்ப பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.